Welcome to Manjula Makes. இன்று திவான் பகதூர் சர் பிட்டி தியாகராய செட்டி அவர்களின் பிறந்த நாள். Dewan Bahadur Sir Pitty Theagaraya Chetty April 27, 1852ஆம் ஆண்டு மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஈக்கத்தூரில் தெலுங்கு வம்சாவளியை சேர்ந்த தேவாங்க குடும்பத்தில் பிறந்தார். சென்னையில் பட்டப்படிப்பை முடித்த அவர் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் பட்டம் பெற்றதும் அவர் பொது வாழ்வில் நுழைந்தார் மற்றும் 1882 முதல் 1922 வரை மெட்ராஸ் மாநகராட்சியின் உறுப்பினராகவும் தலைவராகவும் பணியாற்றினார். 1922 வரை கவுன்சிலராக இருந்தார். மெட்ராஸ் கார்ப்பரேஷனில் முதல் அதிகாரப்பூர்வமற்ற தலைவராவார். தென்னிந்திய வர்த்தக சபையின் நிறுவனர் உறுப்பினர்களில் ஒருவராக இருந்த அவர் 1910 முதல் 1921 வரை அதன் தலைவராக பணியாற்றினார். தொழில்துறை மாநாடு சென்னைக்கு வந்தபோது வரவேற்பு குழுவின் தலைவராக தியாகராய செட்டி இருந்தார். சர் தியாகராய செட்டி நீதி கட்சியின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆரம்ப கட்டங்களில் நீதி கட்சியானது அரசியலுக்கு பதிலாக சமூக பணிகளில் தனது ஆற்றலை குவித்தது. இந்த காலகட்டத்தில் நாடு முழுவதும் உள்ள பிராமணர் அல்லாதவர்களை ஒருங்கிணைக்க நீதி கட்சி அகில இந்திய அளவில் பிராமணர் அல்லாத மாநாடுகளை நடத்தியது. நீதி கட்சி லண்டனில் உள்ள பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் பிராமணர் அல்லாதோருக்கு அரசு வேலைகள் மற்றும் சிவில் சேவைகளில் தனி தொகுதிகள் மற்றும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று வாதிட்டது. 1919ஆம் ஆண்டு நீதி கட்சியின் தலைவரும் தூதுக்குழுவின் தலைவருமான டாக்டர் TM Nair தனது 51வது வயதில் லண்டனில் இறந்தார். அவருக்கு பிறகு தியாகராய செட்டி ஜனாதிபதியானார். 1920 டிசம்பரில் மாண்டெகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்களின்படி மெட்ராஸ் பிரசிடென்சியில் தேர்தல் நடந்தபோது நீதி கட்சி 98இல் 63 இடங்களை வென்று பெரும்பான்மையை பெற்றது. சென்னை ஆளுநர் தியாகராய செட்டியை அரசாங்கத்தை அமைக்க அழைத்தார். இருப்பினும் தியாகராய செட்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அமைச்சரவையில் பதவி வகிக்க முடியாது என்ற நெறிமுறை விதியின் காரணமாக மறுத்துவிட்டார். இதன் விளைவாக ஏ. சுப்பராயலு ரெட்டியார் பிரிட்டிஷ் இந்தியாவின் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். பிராமணர்களுடன் கசப்புத்தன்மையோ சண்டையிடவோ விரும்பவில்லை. அவர்கள் நம்மீது இழைக்கப்படும் தவறுகளைக் கண்டு மனம் திரும்பும் போது அவர்களுக்கும் ஐக்கியத்தின் வலது கரத்தை நீட்ட நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடையது அடிப்படையில் அன்பின் இயக்கமாகும் என்றார்.
1912ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சி கவுன்சிலில் இரண்டு குழுக்கள் இருந்தன. பிராமணர் அல்லாதோர் குழுவில் தியாகராய செட்டி மற்றும் மற்றொரு குழுவில் TM Nair தலைமை தாங்கினார். இந்த இரு தலைவர்களையும் ஒருங்கிணைத்தால் அது பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை வேகமாக முன்னேறும் என்பதை நடேச முதலியார் உணர்ந்து இருவரையும் சமரசம் செய்து வைத்தார்.
ఈరోజు సర్ పిట్టి త్యాగరాయ శెట్టి గారి 173వ జన్మదినము. ఆయన మన మద్రాసు నగరానికి ఎంతెంతో సేవలు చేసి ఉన్నారు. ప్రప్రథమ మేయర్గా కూడా ఉన్నారు. ఆయన పేరు మీదుగా మద్రాసులో టీ నగర్ అని ఉన్నది. టీ నగర్ అంటే త్యాగరాయ నగర్, కానీ వాడుకగా టీ నగర్ టీ నగర్ అని పిలుస్తారు, కానీ అది త్యాగరాయ నగర్. అదేవిధంగా పాత జాగలపేటలో ఆయన పేరు మీదుగా త్యాగరాయ కళాశాల, త్యాగరాయ హై స్కూలు నెలకొల్పబడి ఉన్నదంటే మన దేవాంగ కులస్తులందరికీ చాలా గర్వకారణమైన విషయము. కాబట్టి మన వాళ్ళంతా అందరూ ప్రతి ఒక్కరూ ప్రతి సంవత్సరము సర్ పిట్టి త్యాగరాయ శెట్టి గారి జన్మదిన వేడుకల్లో పాల్గొనాల్సినదిగా కోరడమైనది. ధన్యవాదములు.
Theagaraya college JC junior தான் வந்து கல்லூரி சென்னை
அதாவது ஜூனியர் சீனியர் ரெண்டு பேர்.
சென்னை தியாகராய ஜூனியர் வந்து மேயராக இருந்தார். சென்னை மாநகர மேயர், நீதி கட்சி தலைவர்.
ஓ
அவர் நீதி கட்சி தலைவராக இருந்தார். அவர் தன்னுடைய சொத்துல வந்து ஒரு பகுதியை வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இந்த கல்லூரியை தன்னை சொத்துலேயே ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதி கொடுத்துட்றாங்க. இது வந்து பப்ளிக்கினுடைய ட்ரஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து அதுலேருந்து ஸ்கூல் ஆரம்பித்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் வந்துருச்சு. இப்போ அவ்வளோதான்.
சரி, இப்போ ரெண்டு பேரும் ட்வின்ஸு.
ட்வின்ஸ் அவங்க ரெண்டு பேரும்.
1912ஆம் ஆண்டு மெட்ராஸ் யுனைடெட் லீக் உருவாக்கப்பட்டு பின்னர் அது திராவிடர் கழகம் என மறுபெயரிடப்பட்டது. திராவிடம் என்ற சொல் அரசியல் அமைப்பில் பயன்படுத்தப்பட்டது இதுவே முதன்முறையாகும். இதன் ஒரு பகுதியாக திராவிட இல்லம் என்ற தங்கும் விடுதியை நடத்தியது. ஜாதி அடிப்படையிலான பாகுபாடு காரணமாக விடுதி சலுகைகள் இல்லாத பிராமணர் அல்லாத மாணவர்களின் நலனுக்காக இது இருந்தது. Theagaraya Chetty, doctor TM Nair உட்பட 30 பேர் கொண்ட குழு 1916 நவம்பரில் சென்னையில் ஒரு கூட்டம் நடத்தி தென்னிந்திய மக்கள் சங்கத்தை நிறுவி SIPA என்னும் சங்கத்தை நிறுவி பிராமணர் அல்லாதவர்களின் குறைகளை வெளியிட ஆங்கிலம், தமிழ் மற்றும் தெலுங்கு செய்தித்தாள்களை வெளியிட்டனர். தியாகராய செட்டி SIPAயின் செயலாளராக ஆனார். செய்தித்தாள் நீதி என்று பெயரிடப்பட்டது மற்றும் 26 பிப்ரவரி 1917 முதல் வெளியிடப்பட்டது.
TM Nair அதன் ஆசிரியர். தென்னிந்திய லிபரல் ஃபெடரேஷன் என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஒரு அரசியல் சங்கமாக உருவாக்கியது. பின்னர் நீதி இதழ் வெளியானதால் சங்கம் நீதி கட்சி என்று பிரபலமாக அழைக்கப்பட்டது. தியாகராயர் 1917 முதல் 1925 இறக்கும் வரை கூட்டமைப்பின் முதல் தலைவராக பணியாற்றினார். நீதி கட்சியானது இடஒதுக்கீடு மற்றும் மதசார்பின்மை சட்டத்தின் மூலம் சீக்கிரம் ஏற்றுக்கொள்வதன் மூலம் தீர்வு காணப்பட்டது. 1925ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட EVR பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் நீதி கட்சியுடன் இணைந்து திராவிட கழகத்தை உருவாக்கி பிராமண எதிர்ப்பு, வட இந்திய எதிர்ப்பு, காங்கிரசுக்கு எதிரான அமைப்புகளுக்கு சேவை செய்தது. சர் தியாகராய செட்டி 28 ஏப்ரல் 1925 காலமானார். அவரைத் தொடர்ந்து பனகல் ராஜா நீதி கட்சியின் தலைவராக ஆனார். 1920 மற்றும் 1923 தேதிகளில் நீதி கட்சியின் வெற்றிகள் மற்றும் ஜஸ்டிஸ் கட்சியின் ஜனாதிபதியில் ஒரு வல்லமை மிக்க சக்தியாக மாற்றியதற்காகவும் அது 2 சதாப்தங்கள் தொடர்ந்ததற்கும் சர் தியாகராய செட்டி தான் முக்கியமான காரணமாக இருந்தார். சென்னையில் உள்ள ஓல்டு வாஷர்மேன்பேட்டில் உள்ள நார்த் மெட்ராஸ் இந்து மேல்நிலைப்பள்ளி 1897 தியாகராய செட்டி மற்றும் அவரது தந்தையால் நிறுவப்பட்டது. இது குறைந்த சலுகை பெற்ற உள்ளூர் மக்களுக்கான பள்ளியாக இருந்தது. பின்னர் இது அவரது பேரனால் 1950 சர் தியாகராயா கல்லூரியாக மாற்றப்பட்டது. சென்னையில் முதல் மதிய உணவு திட்டம் 1920ஆம் ஆண்டு சென்னை 1000 விளக்கு பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. உலகின் இரண்டாவது பழமையான சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான ரிப்பன் கட்டிடத்தில் சர் தியாகராய செட்டிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிலை உள்ளது. சர் தியாகராஜா அவர்களின் பெயரால் பூங்கா, மெட்ரோ ரயில் நிலையம், கல்விக்கூடம் மற்றும் theagrayanagar மிகவும் பிரபலமானதாகும். மக்கள் அனைவராலும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு மிகவும் வளர்ச்சியடைந்த பகுதியாக இருப்பது இதன் சிறப்பு. சர் தியாகராஜருக்கு பிரிட்டிஷ் அரசால் 1909 ஜனவரி 1 ராவ் பகதூர் பட்டமும் 1919 ஜனவரி 1 திவான் பகதூர் பட்டமும் வழங்கப்பட்டது. வெண்ணிற ஆடைகளை விரும்பி அணியும் தியாகராயருக்கு வெள்ளுடை வேந்தர் என்ற பெயர் சூட்டப்பட்டது.